மந்திரங்களில் நான் காயத்ரி சொல்லியிருக்காரா இல்லையா? ஓம் பூர் புவ ஸ்வக சத் சவதுர்வரேண்யம் பர்கோ தேவச தீமகி தியோயோன பிரசோதயாத். காயத்ரி மந்திரத்துடைய பொருள் என்னது? எல்லாவற்றுக்கும் மேலான கடவுள், ஒளி கடவுளை, அந்த ஒளியை நான் தியானிக்கிறேன். அப்போ கிருஷ்ண பரமாத்மாவுடைய உபதேசம் மந்திரங்களே உயர்ந்தது காயத்ரி மந்திரம்னு. அந்த மந்திரம் சொல்லக்கூடியது என்னது? கிருஷ்ணனை வணங்கணும்னு சொல்லல, சிவனை வணங்கணும்னு சொல்லல, எல்லாவற்றுக்கும் மேலான அந்த ஒளி பரபிரம்மம் கடவுள் ஒளியா இருக்கக்கூடிய அந்த கடவுளுடைய ஒளியை தியானிக்கிறேன். யாருமே காற்றை பிடிக்க சொல்லல. அப்போ பிராணாயாமம் பண்றதும் மந்திர ஜபம் பண்றதும் வாசியோகம் பண்றது இதெல்லாம் எதுக்கு? மனதை நெறிப்படுத்துறதுக்கு மட்டும்தான். ஞானம்ங்கிறது என்னன்னா நான் யார் அப்படிங்கிறத அறிகிறது தான் ஞானம்.